மேஷ ராசிக்கு குரு அதிசார பலன்கள். பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரம். அலுவலகத்தில் உங்களின் உழைப்பிற்கான மதிப்பு, மரியாதை மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். சொத்து சேர்க்கை யோகம். கார், வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்கும் கனவுகள் நிறைவேறும். சொந்த வீடு கட்டுதல் அல்லது வாங்குதல் போன்ற யோகங்கள் உண்டாகலாம். வறுமை நீங்கும். மன அழுத்தம் நீங்கி மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலைமை உயர்ந்து வறுமை நீங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆயுள் மற்றும் மாங்கல்ய பலம். ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் பலம் கூடும். திருமணமானவர்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். வருமானம் மற்றும் தொழில் தொழில் வளர்ச்சி. தொழில் சிறப்பான முறையில் நடக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண வாய்ப்பு உள்ளது. வருமானம் அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சுப செலவுகள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்காக சந்தோஷமான செலவுகள் செய்ய நேரிடும். குடும்பம் மற்றும் உறவுகள். திருமண யோகம். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திடீர் திருமண யோகம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி ஒற்றுமை. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேம்படும். மத்தியஸ்த வாய்ப்புகள். தெரிந்தவர்களுக்காக நீங்கள் மத்தியஸ்தம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்.